அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள், தேய்பிறை, அஷ்டமி திதி மாலை அஞ்சு எட்டு மணி வரை, பிறகு நவமி. உத்திரம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஒன்பது மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஆறு பதினஞ்சு தொடக்கம் ஏழு பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று தேய்பிறை அஷ்டமி, விவசாயிகள் தினம். இன்றைய நன்னாளில் முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.